முரளி ஒரு கிராமத்து சிறுவன். அவன் எப்போதும் எளிதான வழியிலேயே வெற்றி பெற நினைப்பான். ஏன் இத்தனை உழைப்பு, சற்று சுறுசுறுப்பாக இருந்தால் போதுமே என்றே சொல்லுவான். ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் ஒரு போட்டி அறிவித்தார். யார் வீட்டின் தோட்டத்தில் அதிக மலர்கள் மலர வைக்கிறார்களோ அவர்களுக்கு பரிசு. முரளி சிரித்தான். என்ன பெரிய வேலை இது என்று நினைத்தான். அவன் சில விதைகளை எறிந்துவிட்டு மறந்துவிட்டான். ஆனால் அவன் தோழி நிவேதா தினமும் நீர் ஊற்றி, மண்ணை அலட்டி, நிழலை சரிபார்த்து மிகுந்த அக்கறையுடன் கவனித்தாள். ஒரு மாதம் கழித்து முடிவுகள் வந்தன. நிவேதாவின் தோட்டம் மலர்களால் பளபளத்தது. முரளியின் இடம் வறண்டு கிடந்தது. முரளி வருந்திய போது ஆசிரியர் மெதுவாக சொன்னார், முயற்சி இல்லாமல் கனிகள் கிடையாது முரளி, உழைப்பே பெருமை. அன்று முரளி உணர்ந்தான், வெற்றி என்பது அதிர்ஷ்டத்தின் விளைவு அல்ல, தினசரி உழைப்பின் பலன். அந்த நாளிலிருந்து அவன் ஒவ்வொரு வேலையிலும் அன்பும் பொறுமையும் காட்டத் தொடங்கினான். மலர்கள் மலர்ந்தது தோட்டத்தில் அல்ல, அவன் மனதில்தான்.